வணக்கம். manjummel boys சினிமாவை காண இளைஞர்கள் அலையலையாக சென்றதால் malayalam த்தில் பணத்தை வாரி குவித்த சினிமா என்ற பெருமையை manjummel boys பெற்றிருக்கின்றது. சிதம்பரம் டைரக்ட் செய்த அந்த படம் இதுவரை நூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாயை வசூலித்து சாதனை படைத்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்ற malayalam சினிமா நூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் வசூலித்த சாதனையை manjummel boys முறியடித்து முதலிடத்தடி பிடித்திருக்கின்றது. கேரளா மட்டுமின்றி தமிழ்நாட்டிலும் அமெரிக்காவிலும் வசூலில் சாதனை படைத்திருக்கும் இந்த படத்தின் தயாரிப்பு செலவு இருபது கோடி ரூபாய்தான். கேரளாவில் ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வசூலாக தமிழ்நாடு வசூலில் அடுத்த இடத்தை பிடித்திருக்கின்றது. அமெரிக்காவில் எட்டு கோடி ரூபாயை வசூலித்து அங்கும் வெற்றி கொடி நட்டிருக்கின்றது. இந்த வெற்றியை தொடர்ந்து manjummel boys படத்தை தெலுங்கிலும் டப்பிங் செய்துள்ளனர். கொடைக்கானலில் உள்ள குணா குகையில் நடந்த நிஜக்கதை என்று விளம்பரம் தேடிக்கொண்டாலும் முழுக்கவும் கேரளாவிலேயே செட்டிங் போட்டு படப்பிடிப்பை நடத்தியுள்ளனர். காலடி அருகில் உள்ள ஒக்கலி என்ற பசுமை பகுதியில் மிகப்பெரிய கிட்டங்கி ஒன்றை வாடகைக்கு எடுத்து குணா குகையை பிரமாண்டமாக இயற்கை மாறாமல் வடிவமைத்தனர். ஆர்ட் டைரக்டர் அஜயன் அதை உருவாக்கியுள்ளார். முதலில் ரெண்டு கோடி ரூபாயில் குணா குகையை செட்டிங் போட்டுவிடலாம் என்று திட்டமிட்டு செயல்பட்டனர். கடைசியில் செலவு ஐந்து கோடி ரூபாய் ஆகிவிட்டதாம். கொடைக்கானலில் உள்ள நிஜ குகையில் சினிமா நடத்த வாய்ப்பில்லாததால் இந்த செயற்கை குகையை வடிவமைத்து அசத்தியிருக்கின்றார்கள். manjummel பாய்ஸில் நடித்த பத்து இளைஞர்களில் சௌபின் ஷாகிர் மட்டுமே பிரபலமான நடிகர். அவர் பிரபல டைரக்டர் பாசிலின் உறவினர். முதலில் சௌபின் ஷாகிரை இந்த கதையில் நடிக்க வைக்கவே பேச்சுவார்த்தை நடந்திருக்கின்றது. கதையை கேட்ட பின்பு அவர் தனது தந்தை பாபு ஷாகிருடன் இணைந்து அந்த படத்தை தயாரிக்க முடிவு செய்திருக்கின்றார். manjummel boys நூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாயை குவித்ததால் அதில் நடித்த நடிகர்கள் குஷியடைவதற்கு பதில் வருத்தத்தில் இருக்கின்றார்கள். தினமும் ஏராளமானவர்கள் சோசியல் மீடியா மூலம் வீடு கட்டவும் தொழில் தொடங்கவும் கடன் கேட்டு நச்சரித்துக் கொண்டிருக்கின்றார்களாம். நாங்க நூத்தி எழுபத்தெட்டு கோடி ரூபாயையும் எங்க பாக்கெட்டில் வைத்திருப்பது போல் கடன் கேட்டு தொல்லை தருகின்றார்கள், என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று நொந்து நூலாகின்றார்கள் manjummel boys நடிகர்கள். வெற்றிக்கு பின்னால் இப்படிப்பட்ட வேதனைகளும் இருக்கத்தானே செய்யும். நன்றி, வணக்கம்.